சில பெண்கள் என்ன அப்படின்னா 3 நாள்ல குளிச்சிருவாங்க. நல்லா கவனிங்க, வீட்டுக்கு விளக்கமா இருக்கும் பொழுது. சிலர் என்ன பண்ணுவாங்க, 5 நாட்கள் ஆகும். அது அவர்களுடைய உடம்பை பொறுத்து. அந்த பகுதி தான் தாய்மார்கள்லாம் உட்காந்துருக்காங்க, அவங்களுக்கு தெரியும். சிலர் என்ன அப்படின்னா 5 நாட்கள் ஆகும், அவருடைய உடம்பை பொறுத்து. அந்த பெண்கள் குளித்த நாளிலிருந்து 3, 5, 7, 9, 11, 13, 15, இந்த 16 நாட்களுக்கு உட்பட ஒற்றைப்படை இலக்கத்திலே அந்த கணவனும் மனைவியும் அப்படி இல்லறத்தில் இணைவார்களானால் ஒற்றைப்படையாக இருக்கும் பொழுது பொம்பளை பிள்ளையா பிறந்துருமியா.
ஒத்தப்படையில கூடுனா பொம்பளை பிள்ளை.
4, 6, 8, 10, 12, 14, இந்த 16 நாட்களுக்கு உட்பட இரட்டைப்படை இலக்கத்திலே அந்த கணவனும் மனைவியும் இல்லறத்தில் இணைவார்களானால் அது ஆம்பளை பிள்ளையா பிறக்குமியா.
ரெட்டப்படையில கூடுனா ஆம்பளை பிள்ளை. இப்ப உங்க அப்பா பிரம்மான்னு சொன்னீங்கல்ல, உங்க அப்பா எல்லாத்தையும் படைக்கிறது.
ஆமா. ஏய், ஏன் கத்துற?
கோபம் வந்துருச்சு. எல்லாத்தையும் படைக்கிறது உங்க அப்பா தானே.
ஆமா.
இப்பதான் மாடு புடி மாடா போக போகுது.
என்னையா கேலியா?
ஆட்டை படைச்சது, மாட்டை படைச்சது, கோழியை படைச்சது.
என் தந்தை, எங்க அப்பா, எங்க அப்பா.
ஐயா யாரும் கோச்சுக்கிறாதீங்க, நான் கேட்கறது நியாயமாக தான் கேட்பேன். இப்போ ஆட்டை படைச்சது உங்க அப்பா, மாட்டை படைச்சது உங்க அப்பா, மனுஷனை படைச்சது ஆம்பளை படைச்சது பெண்களை படைச்சது.
எங்க அப்பா தான். எங்க அப்பா, அதுவும் எங்க அப்பா தான்.
ஆட்டை படைச்சது உங்க அப்பா, மாட்டை படைச்சது உங்க அப்பா, மனுஷனை படைச்சது உங்க அப்பா, ஆம்பளை படைச்சது, பெண்களை படைச்சது, ஆண்களை படைச்சது உங்க அப்பா, பெண்களை படைச்சது உங்க அப்பா.
ஆமா. எங்கப்பா, எங்கப்பா, எங்கப்பா.
அப்ப இந்த 9 படைச்சது யாரு?
ஓடா,
திருநங்கைன்ற பேர்ல. அப்ப உங்க அப்பனுக்கு சேட்டை தானே, உங்க அப்பனை தூக்கி போட்டு காயடிச்சானே. ஏய், பஸ்ஸில் போனோம்னா ஆண்களுக்கு இருக்கு சீட்டுன்னு இருக்கு, பெண்களுக்கு சீட்டு இருக்கு, அவங்களுக்கு ஒரு சீட்டு இருக்கா? பஸ் ஸ்டாண்டில் போனோம்னா ஆண்களுக்கு கக்குசு இருக்கு, பெண்களுக்கு கக்குசு இருக்கு, அவங்களுக்கு ஒரு கக்குசு இருக்கா? அப்போ அவங்க மனசு எவ்வளவு வேதனைப்படும். அப்போ உங்க ஒப்பனை தூக்கி போட்டு காயடிச்சானே.
எப்படியோ கேவலப்படுத்துறோம்னு பாக்குற.
ஏ சும்மா வாடி, அங்கே உட்காந்துட்டு ஒரு குண்டா செட்டி சோறு திங்கிறது ஊரில் ஓசியா காசு கொடுக்குறாங்க. சொல்லு வெக்க விளக்கத்தை சொல்லு. எல்லாம் நப்ப என் பேத.
எதுக்கு நம்மளுக்குள்ள இந்த பிரச்சனை?
வல்லாளப்பட்டி சந்தனகுமார் மாடு புடி மாடு டாக்டர் முனைவர் பட்ட.
எப்படியோ என்னை வந்து கூப்பிட்டு வந்து அசிங்கப்படுத்தணும்னு நினைக்கிற.
சொல்லியா சொல்லு, நான் கேட்கறது நியாயம் தானே. அவங்கள மட்டும் ஏன் ஓர வச்சு அவங்க ஒப்ப எப்படி பண்றாரு?
அதுக்கு காரணம் எங்க அப்பா இல்ல. அந்த சீட்டில் கிடைக்கும்ன்றார்ல, அவர் உங்களுக்கு சிபாரிசு பண்றாரு அந்த அண்ணன்.
நான் பார்த்துக்கிறேன், நான் எல்லா பேருமே என்ன எனக்கு நியாயமா இருந்தா அவங்க எனக்கு சொல்றாங்க, நீங்க சொல்றது நியாயமா இருந்தா உங்களுக்கு ஆதரவு கிடைக்கும்.
அப்படியானே? அதுக்கு காரணம் எங்க அப்பா இல்லையா? மக்களாகிய நீங்க தாயா.
இந்த சோழி எங்கிட்ட ஆகாது, நாங்க எப்பயும் செய்யற மாதிரி தானே செய்யறோம்.
காரணத்தை சொல்றேன்.
ஒரு நாளைக்கு 2, ஒரு வாரத்துக்கு 2, ஒரு மாசத்துக்கு 2, ஒரு வருஷத்துக்கு 2.
ஆ எக்ஸ்கியூஸ் மீ, பூரா ரெண்டு ரெண்டா சொல்றீங்களே விளக்கம்.
ஏழரை மண்டு
ஆ கட்டிங் இல்லை, ரெண்டுன்னு குறையுது நம்ம பிராண்டு.
அப்படின்னு எங்க ஒரு நாளைக்கு 2 அப்படின்னா ஒரு மனிதனாகப்பட்டவன் தான் உட்கொள்ளக்கூடிய உணவுப் பொருட்களை, அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் சரி, காலை மாலை இரு வேளை தான் உட்கொண்ட உணவுப் பொருட்களை கழிவுப் பொருட்களாக வெளியேற்ற வேண்டும்.
அட காலையிலும் சாயந்தரமும் ஒண்ணுக்கு இருக்கன்னு வெளியே போகணும், இவ்வளவுதானே. கொஞ்சம் பொறுமைகாலி, நான் கேட்டுக்கிறேன். இப்போ பிரச்சனை பண்ண பாரு.
அதற்கும் நியதிகள் இருக்கிறது.
என்னையா கொடுமையா இருக்கு பேல்றதுக்கு மாயா நீதி இருக்கு.
ஆமா, காலையில எந்த திசையை பார்த்திருக்க வேண்டும், மாலையில் எந்த திசையை பார்த்திருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு நியதி இருக்கிறது.
என்ன நீதி? என்னது திசை பார்த்துக்கிட்டு பேலணுமா?
ஆமா, காலையில் வடக்கு முகம் பார்த்திருக்க வேண்டும், மாலையில் தெற்கு முகம் பார்த்திருக்க வேண்டும்.
எந்த திசை? சரி, அவனுக்கு வர்ற அவசரத்துல டவுசர் கட்டி உட்கார பாப்பானா, திசை பார்த்துக்கிட்டு இருந்தேன்னா டவுசர்ல ஒழுகிட்டு போயிடும்.
அப்ப புள்ள அப்படிதான்டா இருக்கும்.
சரி, அடுத்து.
ஒரு வாரத்துக்கு 2, வாரத்திற்கு 2 முறை தலைக்கு எண்ணெய் வச்சு குளிக்கணும்.
ஆ ஆ
இங்க யாராவது அப்படி செய்யறாங்களான்னு கேளு பார்ப்போம்.
நம்ம என்ன தைக்கிறோமா? நாங்க தீபாவளிக்கே அப்படி தலையாச அப்படி தொட்டு வச்சோமா, அதுக்கு தண்ணி தெளிச்சோமா, கட்டிங்க போட்டோமா, அது கறியை தின்னா படுத்த மாதிரி இருப்பான். நாங்கள் எங்க என்ன வைக்கிறோம்?
அப்புறம் புள்ள அப்படித்தானே பிறக்கும்.
ஆ அப்படி சொல்லுங்க.
அந்த குளிப்பதற்கு நியதிகள் இருக்கிறது.
என்னையா குளிக்கிறதுக்கு மாயா நீதி? என்ன நீதி?
ஆமா,
என்ன நீதி?
முன்னோர்கள் தெரியாம குளங்களை வெட்டி வைக்கல.
சரி.
அப்புறம் குளத்துல போனோன்னு அப்படியே விழுந்துடக்கூடாது, படிப்படியாக இறங்க வேண்டும்.
ஆ
அப்படி படிப்படியாக இறங்கும் பொழுது அந்த நீராகப்பட்டது கால் வழியாக கொஞ்சம் கொஞ்சமா மேலே ஏறும். அப்ப உடம்பில் உள்ள உஷ்ணமாகப்பட்டது இந்த வியர்வை துவாரங்கள் வழியாக வெளியேறும். அப்படியே போய் விழுந்தான் அப்படின்னா இந்த உடம்பில் உள்ள வெப்பமாகப்பட்டது வெளியேறுவதற்கு வழி இல்லாம உடம்பிலேயே தங்கிரும். அப்ப உடம்பிலே தங்கிட்டா என்ன ஆகும்? அந்த மனிதனுக்கு பலவித நோய் உபாதைகளை உண்டு பண்ணிரும். சனிக்கிழமை என்ன தேய்ச்சி குளிக்கணும். பொண்ணு கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த புதன்கிழமையில குளிக்கணும். இப்படி குளத்துல நீராடினால் அந்த மனிதனுக்கு எந்த ஒரு நோயும் வராது, குழந்தைகளும் அற்புதமான குழந்தைகளாக பிறக்கும்.
சரி, குளத்துல படிப்படியா இறங்கி குளிக்கணும்னு சொல்றீங்க. குளத்துல தண்ணியே இல்லை, எப்படி குளிக்கிறது?
குளத்துல தினம் குளிக்காம தான் நம்ம வீட்டில் அஞ்சாவுல இருந்தாலும் பாதத்துல இருந்தா தான் தண்ணியை ஊற்றிட்டு வரணும்.
வீட்டில் அண்டாவில் தான் மோந்து அவக்குன்னு ஊத்துறான். ஓ, கப்பலை முகத்து கொஞ்சம் அப்படி ஊற்றிடணுமா?
கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி மேலே தான் ஊற்றி வரணும்.
சரி சரி சரி. அப்போ வா,
அதே மாதிரி ஒரு மாசத்துக்கு 2 திருமணமானவர்கள் மட்டும்
இதான் முக்கியம். சரி,
ஒரு மாதத்திற்கு 2 முறைதான் ஒரு கணவனும் மனைவியும் இல்லறத்தில் இணைய வேண்டும்.
மாசத்துக்கு 2 நாளா? நான் எங்களுக்கு 2 நாள் கூட அடக்க முடியலையா? ஒரு மாசத்துக்கு 2 நாள்,
அப்ப புள்ள அப்படிதான்டா உறக்கம்.
2 நாள் கூட அடக்க முடியல.
அப்படி கூடுவதற்கும் நீதிகள் இருக்கிறது.
நீ சந்தோஷமா இருக்கிறதுக்குமா நீதி இருக்கு? என்ன நீதி?
எந்த கிழமையில கூடணும், எந்த கிழமையில கூடக்கூடாதுங்கிற நீதிகள் இருக்கிறது.
கிழமை பார்க்கணுமா?
குரு பார்க்க
கோடி நன்மை.
அந்த குரு என்பது வியாழ பகவான், தேவகுரு பிரகஸ்பதி வியாழ பகவான்.
சரி,
அந்த வியாழக்கிழமையில தான் ஒரு கணவனும் மனைவியும் இல்லறத்தில் இணைய வேண்டும்.
வியாழக்கிழமை நான் வீட்டில் இல்லை, ஊருக்கு போயிட்டேன்.
அப்படி ஏதாவது ஆசை இருந்தால் பொண்ணு கிடைத்தாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. அந்த புதன்கிழமையில கூடலாம்,
புதன்கிழமையில சொந்தக்கார ஊரை வீட்டில் இருந்து போனாங்க.
அவ்வளவுதான். அதுக்கப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது.
முடியாது.
செவ்வாய் அப்படின்னா அவன் அங்காரகன், கோபக்காரன், ஒன்றும் பண்ண முடியாது.
மாடு வந்துருச்சு.
அதே மாதிரி ஒரு வருடத்திற்கு 2 அப்படின்னா வருஷத்துக்கு 2 முறை பேதிக்கு மருந்து சாப்பிட்டு வயிற்றை சுத்தப்படுத்திருக்கணும். உடலை பேண குடலை கழுவு அப்படின்னா அப்ப 2 முறை பேதிக்கு மருந்து சாப்பிட்டு வயிற்றை சுத்தப்படுத்திக்கணும்.
நாங்க மருந்தெல்லாம் சாப்பிட்றது கிடையாது. அடிக்கிற வேலி சூட்டை கிளப்பி அதுவா பிடுங்கிட்டு போனாத்தேன்.
அது போனா போனதேன்.
அப்புறம் மருந்து சாப்பிட்டு போட்டு கழிச்சு கிடக்காங்க.
இப்ப தாய்மார்கள் இருப்பாங்க. அந்த தாய்மார்கள் வீட்டுக்கு விளக்கம் முடிச்சிருவாங்க. சில பெண்கள் என்ன அப்படின்னா 3 நாள்ல குளிச்சிருவாங்க. நல்லா கவனிங்க, வீட்டுக்கு விளக்கமா இருக்கும் பொழுது. சிலர் என்ன பண்ணுவாங்க, 5 நாட்கள் ஆகும். அது அவர்களுடைய உடம்பை பொறுத்த. அந்த பகுதி தான் தாய்மார்கள்லாம் உட்காந்துருக்காங்க, அவங்களுக்கு தெரியும். சிலர் என்ன அப்படின்னா 5 நாட்கள் ஆகும், அவருடைய உடம்பை பொறுத்து. அந்த பெண்கள் குளித்த நாளிலிருந்து 3, 5, 7, 9, 11, 13, 15 இந்த 16 நாட்களுக்கு உட்பட ஒற்றைப்படை இலக்கத்திலே அந்த கணவனும் மனைவியும் அப்படி இல்லறத்தில் இணைவார்களானால் ஒற்றைப்படையாக இருக்கும் பொழுது பொம்பளை பிள்ளையா பிறந்துருமியா.
ஒத்தப்படையில கூடுனா பொம்பளை பிள்ளை.
4, 6, 8, 10, 12, 14 இந்த 16 நாட்களுக்கு உட்பட இரட்டைப்படை இலக்கத்திலே அந்த கணவனும் மனைவியும் இல்லறத்தில் இணைவர்களானால் அது ஆம்பளை பிள்ளையா பிறக்குமியா.
ரெட்டப்படையில கூடுனா ஆம்பளை பிள்ளை.
அதை விடுத்து என்ன சொன்ன,
ரெண்டு நாள் கூட அடக்க முடியலன்னு சொன்னேன்.
அப்படி அடக்காம கண்ட நேரத்துல போனா ஆணும் இல்லாமல் பெண்ணும் இல்லாமல் இருக்கக்கூடிய அலி என்று சொல்லக்கூடிய குழந்தை பிறக்கும். அது மட்டும் கிடையாது, தலையோட தலை ஒட்டி பிறக்கும், கண்ணே தெரியாம பிறக்கும், காதே கேட்காம பிறக்கும், வாய் பேச முடியாத பிறக்கும், கை ஊனமுள்ள குழந்தைகளாக பிறக்கும்.
அச்சோ, ஆமாம்மா, அப்பப்பா, அடடா, ஓஹோ,
இப்படி உடல் ஊனமுற்ற குழந்தைகள் பிறப்பதற்கான காரணங்களும் ஏற்படும்.
அடடா,
ஏன்னா சுரோனிதம் சுக்கிலம் என்று சொல்வார்கள். இந்த சுரோனிதம் என்பது பெண்களுக்கு சுரக்கக்கூடியது. இந்த சுரோனிதம் அதிகமானால் பெண் குழந்தை, ஆண்களுக்கு சுரக்கக்கூடிய வெந்துவாகப்பட்ட அந்த சுக்கிலம் அதிகமானால் ஆண் குழந்தை. சுரோனிதமும் சுக்கிலமும் இப்படி கண்ட நேரத்தில் சேரும் பொழுது சமமாயிருச்சு அப்படின்னா ஆணும் இல்லாமல் பெண்ணும் இல்லாமல் இருக்கக்கூடிய அந்த திருநங்கை என்று சொல்லக்கூடிய குழந்தைகள் பிறக்கும். இதுதான் அதற்குரிய காரணம்.
சபாஷ், அடேங்கப்பா. இதுக்கு இவ்வளவு பெரிய விளக்கத்தை சொன்னது நீங்க ஒரு ஆளு தாங்க. எல்லாம் சுருக்கமா இல்லாம இவ்வளவு நீட்டமா சொன்னீங்க.
நன்றி நன்றி நன்றி.
அதாவது எல்லாருக்கும் புரியணும்.
ஆமா,
சிரிக்க வைக்கணும், சிரிக்க வைக்கணும், நீங்க சிந்திக்க வைக்கணும்.
நான் சிந்திக்க வைக்கணும்.
அருமையா நல்ல கருத்து சொன்னீங்க.
சரி.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
ம்.
ஆமா.